மாதம் மாதம் ஆயிரரூவா காசு, இலவச பேருந்து. மாதம் மாதம் ஆயிரரூவா காசு, அது உங்களோட வரி பணம். மாதம் மாதம் ஆயிரரூவா காசு உங்களோட வரி பணம். பல கோடி பல லட்சம் திருடி ஊழல் பண்ணி அதில் வர வந்த வ வரி பணம். விலைவாசி ஏறி போச்சு. தமிழ்நாடு மக்கள் பிச்சை எடுக்கிற நிலமை வந்துருச்சு. பிச்சை எடுக்கிற நிலமை வந்துருச்சு. பிச்சை எடுக்கிற நிலமை வந்துருச்சு. இலவச பேருந்து இலவச பேருந்து வந்துட்டு விலைவாசியும் ஏறி போச்சு, பேருந்தும் குறைஞ்சி போச்சு. அங்கங்கே வெயிலில் நிற்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. எல்லாரையும் நினச்சி ஓட்டு போடணும். நீங்கள் மட்டும் நல்லா இருக்குன்னு நினச்சி ஓட்டு போடக்கூடாது. அதுக்கு பேர் சுயநலம். அதுதான் பாவம், அதுதான் குற்றம். அப்புறம் நீங்கள் அல்லாவை கும்பிட்டு இயேசுவை கும்பிட்டு சிவபெருமானை கும்பிட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ நீங்களும் அந்த திமுக கட்சி ஒன்று தான். சுயநலவாதிகளே, நீங்களும் திமுக கட்சி ஒன்று தான். சுயநலவாதிகளா? சுயநலவாதி இல்லைன்னா இந்த தடவை ஒரு நல்ல கட்சி ஓட்டு போடுங்க. என்ன நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு.